பருவம் தவறி பெய்த மழை மற்றும் வடகிழக்கு பருவமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தின் பிரதான தொழிலானது உப்பள தொழில். தூத்துக்குடி மாவட்டத்தில் வேம்பாரில் தொடங்கி ஆறுமுகநேரி வரை சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தியானது நடைபெற்று வருகிறது. இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த தொழிலை மட்டுமே நம்பியுள்ளனர். தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்து வரும் மழையால் உப்பு உற்பத்தி முழுமையாக பாதிக்கப்பட்டு தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். இதனால் சுமார் நான்கு மாத காலத்திற்கு வேலை இருக்காது என்று வேதனை தெரிவிக்கும் தொழிலாளர்கள் அரசு அறிவித்த மழைக்கால நிவாரணம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை என்றும் கூறுகின்றனர்.
இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்தே பருவம் தவறி மழை தொடர்ச்சியாக வந்ததுனால உப்பு சரியான முறையில் வாருதல் இல்லாமல் போயிட்டு, மழைக்கால நிவாரணமாக கடந்த நான்கு ஆண்டுகளாக நாலு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஐயாயிரரூவா தலா ஐயாயிரரூவா கொடுத்தாங்க. அதுவும் நலவாரியத்தில் பதிஞ்சிருக்கிற தொழிலாளிக்கு குடும்பத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் பதிஞ்சிருந்தாலும் ஒரு நபருக்கு மட்டும் தான் கொடுக்காங்க.
குஜராத்தில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உப்பு உணவுக்கு உகந்தது இல்லை என்றும் தொழிற்சாலைகளுக்கு மூலப்பொருட்களாகத்தான் பயன்படுத்த முடியும் என்றும் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த குஜராத் உப்பு வந்து எந்தெந்த இண்டஸ்ட்ரியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே தூத்துக்குடியிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா டிசிடபிள்யூ இருக்குது. இது போக வந்து எப்படின்னா டே டேக்னு சொல்லுவாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இந்த சோப்பு கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு பூராமே வந்து இண்டஸ்ட்ரியல் ரீதியாக வந்து எப்படின்னா போகக்கூடிய அந்த அது அதனுடைய பயன்பாட்டுக்கு வச்சுருக்கிறது தான் வந்து குஜராத் உப்பு.
ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நபருக்கு மட்டும் இந்த மழைக்கால நிவாரணம் ஏறுது. ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் உப்பள தொழில் பார்க்குறாங்க, நாலு பேரும் உப்பள தொழில் பார்க்காங்க. அப்போ அது வந்து அவங்களுக்கு வந்து சரியான பயனாக கிடைக்க மாட்டேங்குது. இதை வந்து அரசு வந்து மறுசு மறுபரிசீலனை பண்ணணும்.
மேலும் உப்பளங்களை அழித்து கப்பல் கட்டுமான தொழிலை கொண்டுவர நினைக்கும் மத்திய அரசின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை எல்லைக்குள் செல்வதால் தான் கைது நடவடிக்கைகள் நடைபெறுகிறது என தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை பொறுப்பு அதிகாரி ஸ்வரத் மாகோன் தெரிவித்தார்.
Sri Lankan Navy capture for the thirty-five Tamil fishermen. What of the uh, protect for that fishermen?
Indian Navy always stands fast with the community, particularly the fishing community. Even as we speak, and I'm speaking, there is a vessel which is deployed for safety and security of our fishermen in Palk Bay. We always have our trawlers, armed trawlers, and our fast attack crafts who patrol and try and protect our fishermen. Sometimes it does happen that our fishermen, when they cross over to the other side and to the Sri Lankan waters, then the Sri Lankan Navy ends up taking action in their waters.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.